அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியில் Astro Degree சார்பாக உங்களை அனைவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு சமூகத்தில் இருக்கிற ஒரு சந்தேகத்தை ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபம்னா என்னங்க சார்?
அதாவது இந்த மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்களே, இந்த 4 ஸ்தானங்களில் முதல் 2 ஸ்தானங்களில் மாதாவும் பிதாவும் இருக்கிறாங்க. இந்த மாதாவுக்கு வடமொழியில் மாத்திரம், அது ஜோதிடத்திலையும் மாத்திரம், பித்ருக்கு பித்ரு. இப்போ அப்பாவோட பிதாவோட அப்பா வந்து பிதா மகன், பிதாவுக்கு அப்பா பிதா மகன்.
ம்
அதாவது அப்பா பத்து தாத்தாவுக்கு பேர் பிதா மகன், அம்மா பத்து தாத்தாவுக்கு பேர் மாதா மகன் அப்படிம்பாங்க.
ம் ம்
அப்புறம் இதில் வந்து அடுத்து என்னென்னா, ஒரு நம்ம அப்பா இருக்க தகப்பனார் இருக்கார், தகப்பனாருக்கு அப்பா வந்து பாட்டனார், அவருக்கு அப்பா பூட்டனார், அவருக்கு அப்பா ஓட்டனார்.
ம்
அதேமாதிரி அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு தாய், தாய்க்கு அப்புறம் வந்து பாட்டி, பூட்டி, ஓட்டி. ஓட்டிக்கு அப்புறம் உறவே இல்லைன்னு சொல்லுவோம். ஓட்டிக்கு அப்புறம் உறவே இல்லை. ஏன்னா ஓட்டிக்கு அப்புறம் உறவு இருந்தாலும் கூட அது நமக்கு சொந்தமாகாது அப்படிம்பாங்க.
ஓகே
அந்த காலத்தில் அதாவது எங்கள் வீட்டுக்கு எதிராக ஒரு பாட்டியம்மா இருந்தாங்க, ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க அதாவது எப்போவுமே இந்த ஓட்டி ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மறுவரவே கிடையாது.
ஓகே.
அந்த அந்த மாதிரி 5 தலைமுறைக்கு வந்து, அதாவது பேத்திக்கு பேத்தி, பாட்டிக்கு பாட்டி, அந்த மாதிரி வரும்.
பேத்திக்கு ம் ம் ம்
அப்படி வரும்போது எங்கள் இதில் வந்து இப்போ என்ன எப்படின்னா, இந்த 5 தலைமுறைக்கு மேலே தலைமுறை அந்த ஓட்டிக்கு அப்புறம் வரவே இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி அப்பாவுக்கும் அப்படி தான்.
ம் ம்
அப்பா வழியிலையும் கூட ஓட்டனாருக்கு அப்புறம் வரவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது யார் பித்ருக்கள் அப்படின்னா, தகப்பனார், பாட்டனார், கூட்டனார், ஓட்டனார், இந்த 4 பேர் வந்து பித்ருக்கள்.
ம் ம் ம்
அவங்களுக்கு அப்புறம் இருந்தால் கூட ஓட்டனாருக்கு அப்புறம் யாராவது இருந்தால் கூட அது நம்ம இதில் கணக்கில் வராது, பித்ருக்கள் கணக்கில் வர மாட்டாங்க.
ம் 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 ம்
அப்படி வரும்போது இந்த 4 பேருக்கு நம்ம செய்யக்கூடிய துரோகங்கள், பாதகங்கள், கொடுங்கோலங்கள், தீமைகள், இது எல்லாமே வந்து பித்ருவோட பாவமாகி சாபமாகி மனுஷனை பாடாப்படுத்தும்.
ம் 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 ம்
அதாவது நம்ம எப்போவுமே நம்ம அப்பா அம்மாவை வந்து ரொம்ப தெய்வமாக நினச்சிக்கணும். அதாவது காலையில் எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு அப்பா அம்மா நிப்பாட்டி வச்சு, 2 பேரும் நிப்பாட்டி வச்சு உங்களை 3 சுற்று சுற்றி வந்து நீங்கள் திருநீர் பூசிட்டு போனீங்கன்னா, அவங்க பாதத்தை தொட்டு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம்
தாயிற் சிறந்தது கோயில் இல்லை.
கரெக்ட்.
இப்போ நம்ம இவர் நபிகள் நாயகம் என்ன சொன்னார்னா, என் தாயின் பாதத்தில் நான் சொர்க்கத்தை காண்கிறேன்னார்.
ம்
வள்ளுவர் கூட வந்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகன்னார்.
ம்
ஆதி யாருன்னா வள்ளுவரோட அம்மா, பகவான் யாருன்னா வள்ளுவரோட அப்பா.
ஓகே ஓகே.
ஸோ அவரும் அப்பாவை கும்பிட்டுட்டு தான் அவர் வந்து திருக்குறள் எழுத ஆரம்பிச்சார்.
ஓ சரிங்க.
இது ஆக நம்ம அம்மா அப்பாவை வந்து எப்போவுமே ரொம்ப தெய்வமாக நினச்சி வணங்கணும். அவங்களுக்கு தேவையான உணவு உடை இருப்பிடம் கொடுத்தாலும் கூட உங்களோட அன்பாக பேசணும்.
ம்
அம்மா என்னம்மா, அப்பா அப்பா எப்பா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களாப்பா, தூங்குனீங்களாப்பா அப்படின்னு அன்பாக பேசணும்.
ம்
அது மட்டும் இல்லை, அது எப்போவுமே நம்ம அம்மாக்கள் அப்பாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அப்பாலாம் நம்ம பழைய காலத்து கதையை சொல்லணும்னு ஆசைப்படுவார்.
ம்.
அந்த காலத்தில் எனக்கு 200 ரூவா சம்பளம்ப்பா, அந்த 200 ரூவா சம்பளத்தில் 8 பிள்ளைங்களை வளர்த்தம்பா, எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா அப்படின்னு அவர் சொல்ல ஆசைப்படுவார்.
ம். ம். ம்.
அவர் சொல்ல ஆசைப்படும் போது நம்ம அவங்களோட காது கொடுத்து கேட்கணும்.
ம்.
அதே மாதிரி அம்மா நான் அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக இருப்பேன், என்னை பார்க்க நிறைய பேர் பொண்ணுக்கிட்ட வந்தாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
அதையும் நம்ம கேட்கணும், அம்மாட்ட வந்து கேட்கணும், அவங்ககிட்ட அன்பு காட்டணும்.
ம். ம். ம்.
அன்பே சிவம், அன்பே சிவம் சொன்னது யாருன்னா திருமூலர்.
சரி. ம்.
God is love.
ம்.
அன்பு எவன் ஒருத்தன் வந்து நல்லா எல்லார்ட்டையும் அன்பு காட்டானோ அவனுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் ரொம்ப இருக்கும்.
ம்.
இது ஒரு இது சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அடுத்து நம்ம எப்போவுமே அப்பா வந்து கதை சொல்ல வரும்போது, சரி போங்கப்பா உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
ம்.
அப்பாவை பார்த்து சீன்னு சொல்லக்கூடாது.
ம்.
சீரழிந்து போ அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் சீ.
ஓ! சரி.
சீரழிந்து போ அப்பா பார்த்து சொல்லக்கூடாது. இதே மாதிரி நம்ம வீட்டில் விட குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களை பார்த்து நம்ம வந்து ரொம்ப செல்லமாக கொஞ்சம் சீ கழுதை, சீ பண்ணி, சீ நாயின்னு கொஞ்சம் சீன்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
குழந்தைகளை பார்த்து கூட சொல்லக்கூடாது.
சரிங்க.
தயவுசெய்து யார் இனிமேலும் சீன்னு குழந்தைகளை பார்த்து சொல்லாதீங்க.
சரிங்க.
இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. சீ அப்படின்னா சீரழிந்து போ அப்படின்னு அர்த்தம்.
சரி. ம். ஓ! சரி.
அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்பா பார்த்து யாருமே சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
இப்போ எந்த ஒரு தாயும் கூட தன்னோட பையன் வந்து தனக்கு எவ்வளோ துரோகங்கள் பண்ணாலும், தன்னை எவ்வளோ நிறைய இடங்கள் அம்மாவெல்லாம் அடிக்கிறவங்களும் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அம்மா வச்சு நகையை எடுத்துகிட்டு போய் விற்றுருவான்.
ம். ம்.
அப்பாட்ட வந்து பத்திரத்தை வந்து மாற்றி எழுதி எனக்கு கூட சொல்லி அவர் அடித்து வச்சு மாற்றி எழுதி வாங்கிக்கிறாங்க, சொத்துக்கெல்லாம் வாங்கிக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடிய பாவங்கள், துரோகங்கள். இப்போ வந்து சில நீங்கள் என்னதான் அம்மாவை கொடுமைப்படுத்துங்களேன், அம்மாவை என்னதான் நீங்கள் கொடுமைப்படுத்தினா கூட அந்த தாயாருக்கு வந்து எப்போவுமே அந்த தன்னோட பையன் நல்லா இருக்கணும், தன்னோட பேரன் நல்லா இருக்கணும், பேத்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ம்.
எந்த தாயும் வந்து பையன் கெட்டு போகணும், சீரழிஞ்சு போகணும் அப்படின்னு எந்த தாயும் நினைக்க மாட்டாங்க.
ம்.
உதாரணத்துக்கு இது ஒரு கதை. இந்த கதை எனக்கு எங்கள் அம்மா சொன்ன கதை. எப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு ஊதாரி பையன் நல்ல செலவு பண்ணுவான். அவன் என்ன பண்ணான், அவன்கிட்ட கையில் காசு இல்லை. அந்த ஊரில் ஒரு சுவாமியார் ஒருத்தர் இருந்தார். சாமியார்கிட்ட போய் அவர் நிறைய பொற்காசுகள்லாம் வச்சுருந்தார். நீங்கள் பொற்காசுகள் வச்சுருக்கீங்களே, சும்மா தானே வச்சுருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் கொடுக்கலன்னு கேட்டான். கேட்டவொடனே அவர் என்ன சொன்னார், நான் தாராளமாக இல்லைங்களே, நீ நேராக உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் அம்மாவை கொண்டுட்டு இந்த இதயத்தை எனக்கு கொண்டு, எனக்கு இந்த இதயம் வேணும், இதயத்தை வந்து நீ எந்த விதமான டேமேஜ் இல்லாமல் நல்லா முழுமையாக கொண்டு வந்து கொடுக்கணும், கையில் எப்படி வச்சு கொண்டு வா, பத்திரமா கொண்டு வா, எனக்கு முழுமையாக வந்து போய் சேரணும், நான் உனக்கு அவ்வளவு பொற்காசையும் உனக்கே கொடுத்துருங்க கொண்டு வான்னாரு.
ம்.
இவன் என்ன பண்ண வீட்டுக்கு போனான். அந்த பண வரையில் அம்மாவை கொண்டுட்டு அந்த இதயத்தை கட் பண்ணி அப்படியே கையில் வச்சு அப்படியே கொண்டு வந்துட்டு இருந்தான். சரி நடந்து வந்துருந்தான். வரும்போது என்ன பண்ணா, ஒரு கல் தட்டி கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்ததில் மண்டையில் அடிபட்டு அவனுக்கு வலி, ஆ அம்மான்னு கத்துனான். அப்போ அந்த இதயம் என்ன சொல்லிச்சான், மகனே வலிக்குதாப்பா, பார்த்து பாப்பா, அப்படின்னு அந்த அம்மா வந்து இதையும் சொல்லிச்சான்.
ம்
சொன்னோன்னு அப்போ தான் அவனுக்கு வந்து அறிவு வந்துதான். ஆஹா, நம்ம தாயை வந்து பணத்துக்காக வெட்டி கொண்டுட்டோம், ஆனால் செத்த பிறகு நம்மள எவ்வளோ பாசம் கட்டுறா பாரு சொல்லிட்டு என்ன பண்ண, நேரே காட்டுக்கு போய் தவம் பண்ணி பெரிய யானி ஆகிட்டான்.
ம் ம்
எந்த தாயுமே தன்னோட பிள்ளை வந்து மோசமாக போகணும், கெட்டு போகணும், முதியோர் கொண்டு செத்தா கூட அங்கே இருக்கிறவங்க சிந்தனைகள் எல்லாம் பையன் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இருப்பாங்க யாருமே.
ஓகே.
சரி, நீங்கள் வந்து உங்கள் இந்த அம்மா அப்பா வந்து தன்னோட பிள்ளையை மன்னிச்சிட்டாலும் கூட சரி நல்லா இருக்கணுமான்னு நினச்சா கூட மேலே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, சித்திரகுப்தன், அவங்க வந்து உங்களை மன்னிக்க மாட்டாங்க.
ம்
அதாவது அங்கே இப்போல்லாம் எனக்கு கம்ப்யூட்டர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா, இதே மாதிரி மேலே இல்லை நம்ம சித்திரகுப்தன்ட்டையும் ஒரு லேப்டாப் உண்டு. அந்த லேப்டாப்பில் ஒரு உங்கள் பேர், உங்கள் Aadhaar number, PAN card number எல்லாம் போட்டு வச்சுருப்பாரு. இந்த பக்கம் டெபிட், இந்த பக்கம் கிரெடிட் இருக்கும். நீங்கள் பாவம் பண்ண பண்ண இந்த பக்கம் டெபிட்டில் ஏறும், புண்ணியம் பண்ணினால் அது வந்து கிரெடிட்டில் ஏறும். ஸோ இதை என்ன பண்ணாரு, இதெல்லாம் சேர்த்து வச்சு உங்கள் பாவங்கள் நிறைவடையும் போது, அதாவது உங்களுக்கு பாவம் அதிகமாகிடுச்சுன்னா தான் மறுபிறவி பண்ண வைக்கிறார்.
அது தோஷங்கள் அதிகம்
மறுபிறவி போடும்போது, மறுபிறவி அவன் வரும்போது அவன் செஞ்ச பாவங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த அவனுக்கு பிறவி உண்டாக்குறாரு. அவன் இங்கே செஞ்ச பாவங்கள் எல்லாம் அடுத்த பிறவியில் அணைக்கணும்.
சார். இப்போ இது
அதுதான் பித்ரு தோஷங்கிறது. பித்ரு தோஷம் என்னென்னா, இந்த 4 தலைமுறைக்கு நம்ம செய்யக்கூடிய துரோகங்கள், பாதகங்கள், இதெல்லாம்.
Okay sir. Sir இப்போ இந்த பித்திரு தோஷம் இருந்ததுன்னா என்ன பண்ணும் சார்? அது ஆக்சுவலாக ஜாதகத்தில் எந்த மாதிரியான
பித்ரு தோஷம் வந்து பொதுவாக நோயத்தை உண்டாக்கும்.
நோயை உண்டாக்கும்?
நம்ம கடுமையான நோய்கள் சாதாரண நோய்கள் இல்லை. அதாவது இந்த இல்லை மனிதனுக்கு எவன் பாவம்னாலும் அவனுக்கு எவனுக்கு தோஷம், எவன் யார் ஜாதகத்தில் அது வந்து தோஷம் இருக்கோ அவருக்கு தான் அந்த தோஷமானது என்ன பண்ணுன்னா கடுமையான நோய்கள், அதாவது இப்போ எல்லாம் கேன்சர் தானே பெரிய நோய், கேன்சர், வாதம், இந்த மாதிரிலாம் கொண்டு வந்துடும்.
அது பித்திருக்களுக்கு உண்டாக்குமா இல்லை மனித தனி மனிதனுக்கு? ஆமாம். ம்
அந்த அதாவது ஒருத்தன் படுக்க வச்சு ஒரு 5 வருஷம், 6 வருஷம், 10 வருஷம் படுக்க வச்சு அவன் குடும்பத்தை நாசம் பண்ணி
ம்
அப்படி அவனை கொண்டு போவோம். அதுதான் இந்த பித்ருதோஷத்தோட கொடுமை.
ம் கொடுமை.
ஒருத்தன் ரொம்ப காலம் படுத்திருக்கான்னு வச்சுக்கோங்க, ஏதோ அப்பா அம்மாவுக்கு வந்து போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணிட்டான்னு அர்த்தம்.
ஆ பண்ணிருக்கு. ஓகே.
அதனால் அப்பா அம்மா மட்டும் நம்ம வந்து
தாத்தா பாட்டிகளுக்கும் இது செய்யணும், அப்பா அம்மா தாத்தா.
எல்லாருக்குமே தாத்தா பாட்டி உயிரோடு இருந்தால் அவங்களே பார்த்துக்கணும்.
அதே மாதிரி சார் இப்போ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் ஏதாவது பித்திரு தோஷம்? ஏன்னா இப்போ அதுதான் சார் இப்போ மெயினாக எல்லாரும் கேட்குறாங்க சார், பித்திரு தோஷம் இருக்குது பரிகாரம் என்ன பண்ணுறது?
அதாவது பாவம் பண்ணிட்டு பண்ணிட்டு திருப்பி திருப்பி பரிகாரம் இருக்கா பரிகாரம் இருக்கான்னு கேட்டேன் என்ன இல்லையா?
கரெக்ட் கரெக்ட்.
அதாவது எப்படின்னா, ஒரு பசு கூட்டத்தில் வந்து பெரிய 2000 3000 பசுக்கள் இருக்குது. அந்த பசுக்கள் கூட்டத்தில் வந்து ஒரு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டிங்கன்னா அது கரெக்டாக தன்னோட தாயை போய் சேர்ந்துடும்.
ம்
இந்த சக்தி வேறு எந்த மிருகங்களும் கிடையாது. ஒரு யானைக்குட்டிக்கோ இல்லை ஒரு மான்குட்டிக்கோ அந்த மாதிரி அம்மாட்ட போக தெரியாது. ஆனால் பசுக்கு மட்டும் கரெக்டாக போய் சேர்ந்துடும். அதே மாதிரி தான் விதி. இந்த விதி வந்து நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அமேசான் காட்டில் ஒரு குகைக்குள்ள நீங்கள் இருந்தாலும் சரி, விதி கரெக்டாக கொண்டு வந்துடும்.
ம்
அதுதான் நம்ம ஔவையார் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தாறு என் செய்யலாம் ஊரெல்லாம் ஒன்றாய் வெறுத்தாலும் போகும் விதி.
ம்.
நீ என்னதான் விதி வெறுத்தா கூட விதி அவனை விட்டு போகாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது தீதும் நன்று பிறதர் வாரா.
ம்.
இது சொன்னது கணியன் பூங்குன்றார்.
ம்.
நீ வந்து நீங்கள் நல்லா இருக்கேன்னா நீ போன ஜென்மத்தை நல்லா செஞ்சிருக்க, இந்த ஜென்மத்தை நீ மோசமாக இருக்கேன்னு போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்க, அதான் கொடுவினை அப்படிம்பாங்க.
பாவம் பண்ணிருக்கேன்.
கொடுத்து வைத்த வினை, நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான்ப்பா.
ம்.
கிராமத்துலலாம் என்னப்பா அவன் கொடுப்பான் அவ்வளோதான்ப்பா, நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லிப்போம்.
ம். கரெக்ட். கரெக்ட்.
இதுக்கு பேர் கொடுவினை.
கொடுமை.
ஸோ நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் கூட இந்த பாவம் வந்து பரிகாரம் பண்ணியாலும் இதெல்லாம் பரிகாரத்துக்குள்ளே அடங்காத ஒரு விஷயம். இது பெரிய தோஷம். அதெல்லாம் இந்த தோஷத்தை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணி சரியே பண்ண முடியாது. அதனால் பரிகாரம் பண்ணி சரி பண்ணலாம்னு மட்டும் யாரும் நினைக்க வேண்டாம். அப்புறம் இதில் வந்து சிலர் வந்து பரிகாரம்னு கேட்டால் கூட பரிகாரத்துக்கு ஒன்றே ஒன்று பண்ணலாம். அதாவது நம்ம எப்போவுமே நம்ம அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கெல்லாம் கரெக்டாக திதி கொடுக்கணும்.
ம். ம். சரி கொடுக்கும்.
திதி இப்போ நிறைய பேர் வீட்டில் பிறந்த நாள்லாம் கொண்டாடுறாங்க, ஆனால் திதி கொடுக்க மாட்டேங்க.
ம்.
உயிரோடு இருக்கிறவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடலைன்னா ஒன்றும் பாவம் கிடையாது. செத்தவனுக்கு திதி கொண்ட கொடுக்கலன்னா அது பெரிய பாவம்.
பெரிய பாவம்.
பாவம். இது திதி கொடுக்கணும். திதி கொடுத்தா கொஞ்சம் தோஷம் குறைய வாய்ப்பு இருக்குது ஒன்று. அடுத்து அதிகாலையில் ஒரு 5 மணிக்கு வந்து காக்கைக்கு வந்து ரொம்ப பசி இருக்கும்.
ம்.
பசியால் அங்கங்கேயும் அலையும். அப்போ ஒரு 5 மணி வாக்கில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆகாரம் வைங்களேன், ஒரு மிச்சரோ இல்லை ஸ்வீட்டோ ஏதாவது வச்சிங்கன்னா சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்திட்டு போவோம்.
ம். ம்.
அவங்களாம் பித்ருக்களோட அம்சம் யார் காக்கையெல்லாம்.
காக்கை.
அடுத்து இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அப்பா அம்மா இருந்தால் கூட யாருக்காவது நம்ம பாடம் ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்தாலோ இல்லை ஸ்கூல் ஃபீஸ் கட்டினாலும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்.
ஏன்டா அவனுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்த, ஏன்டா அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடு அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ம்.
பாடம் மட்டும் இல்லை, நீங்கள் வித்தைகளும் கற்றுக் கொடுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் டெய்லராக இருக்கீங்க, ஒரு 4 பேருக்கு நீங்கள் வந்து வித்தையை டெய்லரிங் சொல்லி கொடுத்தா அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணலாம்.
தையல் தெரிஞ்சு. ம்.
இதுவெல்லாம் ஒரு வித்தையும் வித்தைகள் கற்றுக் கொடுத்தாலும் அது தோஷ பரிகாரம் தான்.
ஓகே.
அதே மாதிரி இது ஃபீஸ் கட்டாலும் அப்புறம் இன்னும் என்ன சொல்லியிருக்கான், தனக்கு தெரிஞ்சதை பிறருக்கு சொல்லித்தராதவன் ஞான வஞ்சகன் அப்படின்னு.
ஞானம் வந்து
அப்போ நீங்கள் உங்களால் முடியல, ஃபீஸ் கட்ட முடியல, அதுக்கு பணம் இல்லை, வித்தையும் உங்களுக்கு எந்த வித்தையும் தெரியாது அப்படின்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஏதாவது படிச்சிருக்கீங்க இல்லையா, அதை வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து ஏழை பிள்ளைங்களுக்கு வந்து பாடம் சொல்லிக் கொடு.
அதான் வந்து சொல்லுங்க. ம்.
பாடம் சொல்லிக் கொடுத்து சிலர் வந்து ஒன்றுமே தெரியாமல் இருப்பான்.
ம்.
அவனுக்கு வந்து ஒரு இதை ஒரு ஞானத்தை புகட்டி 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 அவனை வந்து ஒரு நல்ல மனிதனை மாற்றணும். அதுவும் பெரிய தானம் தான். வேதங்கள் தெரிஞ்சிருந்த வேதங்களில் உள்ள விஷயங்களை சொல்லணும். அப்புறம் வந்து புராணங்கள் உள்ள கதைகள் சொல்லி ஞானத்தை மூட்டினா அதுவும் ஒரு பெரிய பரிகாரம் தான். உதாரணத்துக்கு இப்போ மயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மயில் வந்து கார்காலத்தில், கார்காலம்ங்கிறது என்ன, கார் மேகம், கார்மேகம் இருட்டாக இருக்கும், அதான் கார்மேகம்.
சரி.
அந்த கார்மேகத்தை பார்த்தோன்னா மயிலுக்கு வந்து ஒரே கொண்டாட்டம். அது என்ன பண்ணும், அதை பார்த்தோன்னா அப்படியே அப்படியே ஆடும், தொகை விரித்து ஆடும்.
ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட், அப்படியே எதிரானது எதுன்னா சேவல். சேவல் வந்து நம்ம வீட்டில் வந்து கூண்டுக்குள்ளே சேவல் அடைச்சிருப்போம். நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த ஓட்ட வழியே வெளியே பார்த்துக்கிட்டே இருக்கும், எப்படா விடியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஓட்ட வழியே பார்ப்போம் சேவல், அது அழகாக இருக்கும். எப்படா விடியும், எப்படா வெளிச்சத்தை பார்க்கலாம்னு காத்திருக்கும். அப்படி காத்திருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வருது அப்படின்னா அப்போ தான் கொக்கர் கோன்னு போகும்.
ம் ம்
அதுக்கு வெளிச்சம் வந்துருச்சு, அதுக்கு வெளிச்சம் தான் பிடிக்கும். அதுக்கு வெளிச்சம் பிடிக்கும், சூரிய ஒளி பிடிக்கும். இன்னும் மயிலுக்கு அப்படி கிடையாது, மயிலுக்கு இருட்டு தான் பிடிக்கும்.
சரி.
இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ், வித்தியாசம் தான்.
ம்.
அதை இருட்டு என்பது அஞ்ஞானம், ஞானம் என்பது வெளிச்சம்.
ம்.
அதனால் முருகன் என்ன பண்ணாரு, அவர் வந்து தன்னுடைய தலைக்கு மேலே கொடி இருக்கு இல்லையா, அவருடைய கொடி, அந்த கொடியில இருந்து சேவலை பிடிச்சார், அது ஞானம். தன்னுடைய கீழே அந்த காலில் வந்து மயிலை நிப்பாட்டினார், மயில் வந்து அஞ்ஞானம். இந்த மாதிரி நீங்கள் வந்து 4 பேருக்கு பாடம் சொல்லி கொடுத்து அறிவு கட்டி அதை வந்து நல்ல ஞானமான மாற்றினீங்கன்னா இறைவன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு, உங்களை உயர்த்தி பிடிப்பார்.
அருமை சார்,
இது வந்து எளிய பரிகாரம்.
அருமை சார், அருமை. சூப்பராக இருந்துச்சு சார்.
அதாவது எப்பவுமே நம்ம வந்து அடுத்த பிறவிக்கான நுழைவுத்தேர் இந்த பிறவின்னு இருக்கான்.
ம்
நான் போன ஜென்மத்தில் நல்லா தானே இருந்தேன், இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுறேனே, இதில் இப்போ இந்த ஜென்மத்தில் நிறைய பேருக்கு தானம் பண்ண கஷ்டப்படுறேன் அப்படிம்பாங்க.
ம்
இப்போ நடக்கிறதா நீ போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம்.
ம்
ஸோ அடுத்த பிறவிக்கான நுழைவுத்தேர்வு இந்த பிறவி.
ம்
நீங்கள் அடுத்த பிறவியில் நல்லா இருக்கணும்னா இந்த ஜென்மத்தில் நிறைய நல்ல புண்ணியம் செய்யுங்க. புண்ணியங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க.
ம்
அதனால் அப்பா அம்மாவை இன்றைக்கும் அப்பா அம்மா வந்து நல்ல ஒரு பாதுகாக்கணும்.
ம் அது
முதியோர் இல்லத்தெல்லாம் கூட சேர்த்துறாங்க, அதெல்லாம் பின்னாடி பெரிய பாவம் தான்.
நன்றி சார். ஏன்னா அது ஒரு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் என்ன பண்ணும், நிறைய பரிகாரங்களை தேடி தான் மக்கள் போகிறாங்க. ஆனால் தாய் தந்தைகளை வழிபட்டாலே தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்றீங்க சார்.
பித்திருக்கள்ங்கிறது 4 தான்.
ஒரு நல்ல ஆழமான கருத்து சார் இது. மிக்க நன்றி சார். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி.
நன்றி சார். நன்றி.